வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் பொற்பாதங்களே சரணம். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய தமிழ் ஆனந்த யோகத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தியானமே யோகம், யோகமே ஞானம். நமது vethathiri maharishi அவர்கள் நமக்காக உடலுக்காக உடற்பயிற்சி, நம் உயிர் வளத்திற்காக காயக்கல்ப பயிற்சி, மன வளத்திற்காக அகத்தவங்கள் கொடுத்திருக்கிறார். நாம் அகத்தவம் மாத்திரம் செய்துவிட்டு அகத்தாய்வு செய்யவில்லை என்றால் நாம் நம்மை தூய்மை செய்து கொள்ள இயலாது. நம்முடைய ஆஹ் முக்கியமான முக்தி இறைநிலை பேறு என்பதை அடைய அகத்தாய்வு மிகவும் முக்கியம். ஒரு மனிதனுக்கு இரண்டு கண்களும் எவ்வாறு முக்கியமோ அதே போல் நம் குருமகான் நமக்காக அகத்தாய்வு, அகத்தவமும் அகத்தாய்வும் கொடுத்திருக்கிறார்கள். ஆஹ் maharishi அவர்கள், vethathiri maharishi அவர்கள் நிறைய வாழ்க்கை தத்துவங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் இறைஞான ஆசிரியர் நமது nanmany ஐயா மேலும் vethathiri தத்துவங்கள் நமக்கு சுலபமாக நன்கு தெளிவாக தற்காலத்தில் உள்ள மனிதனுக்கு போய் சென்றடைய வேண்டும் என்று நமக்காக அவர் நிறைய விஷயங்களை கொடுத்திருக்கிறார். அதில் இன்று நாம் எடுத்துக்கொண்டுள்ள இந்த தலைப்பு, இந்த எண்ணங்கள் மட்டுமே வாழ்வை உயர்த்தும் என்பது. எண்ணம் ஆராய்தல் பற்றி சென்ற வகுப்பில் சித்ரா அம்மா அவர்கள் எண்ணம் எங் எங்கிருந்து தோன்றுகிறது என்பதை பற்றி கூறியிருக்கிறார்கள். இன்று அந்த எண்ணங்களில் எந்த எண்ணங்கள் மாற்றமே வாழ்க்கையை உயர்த்தும் என்பதை பற்றி சிந்திக்க உள்ளோம். ஆம், எண்ணங்கள் வந்து எண்ணம் ஆராய்தல் என்பது வந்து நம்ம அகத்தாய்வுல ரொம்ப முக்கியமான அடிப்படையான ஒன்றா இருக்குது. எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், அது எங்கேருந்து தோன்றுது அப்படின்றத போன கிளாஸ்ல நம்ம போன வகுப்புல நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி தோன்ற எண்ணங்கள் எல்லாமே சொல்லாவோ செயலாவோ மாறுவதற்குத்தான் வருகிறது. தோன்றிய எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறலாமா வேண்டாமா என்று முதலில் நாம் ஆய்வு செய்வதுதான் எண்ணம் ஆராய்தல் என்பது.
கெட்ட எண்ணங்கள் வருகிறது வென்று வைத்துக் கொள்ளும். அதாவது நாம முயற்சி செய்து சில எண்ணங்களை கொண்டு வருவது. எடுத்துக்காட்டாக இப்போ நம்ம வீட்டுல இருந்து யாராவது எங்கேயாவது வெளியில போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் அவங்கள காணோம், இல்லை அவங்க கிட்ட இருந்து எதுவுமே நம்மளுக்கு விஷயங்கள் எதுவுமே கொடுக்கல, அவங்க இன்னும் இன்ஃபர்மேஷனே கொடுக்கல, நேரம் ஆகிட்டே போகுது அப்படின்னா இப்ப மனவள கலைஞராகிய நம்மளாம் வந்து என்ன பண்ணுவோம்னா உடனே நம்ம அருட்காப்பு போட ஆரம்பிச்சிருவோம். அதே மாதிரி நம்ம மனசுல வேற எண்ணங்கள் தோன்றினாலும் நம்மளை நம்மளே மாத்திக்கிட்டு பாசிட்டிவ் தாட்டா கொண்டு வருவோம். மனவளக்கலையில இல்லாதவங்க பாத்தீங்கன்னா மனசுல பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல பார்த்து டிவியில ஏதாச்சும் ஏதாச்சும் விஷயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல பஸ் இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு, இங்க வே வேன் போயிட்டு இருந்துச்சு, இல்ல டூ வீலர்ல போனாங்க இந்த மாதிரி ஆச்சுன்னு இதான வேற சம்பவங்களை பத்தி அவங்க பேசும்போது நம்மளுக்கு டக்குன்னு என்ன ஆகும்னா அந்த ஞான அந்த எண்ணம் தான் தோணும். அது கெட்ட எண்ணம். அந்த கெட்ட எண்ணம் ஒண்ணு வரும்போது பாத்தீங்கன்னா அடுத்து இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு அடுத்து படிப்படியா போயிட்டு இருக்கும். அந்த எண்ணங்களை தான் கெட்ட எண்ணங்கள்னு சொல்லுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா அகத்தாய்வு பயிற்சிக்கு தாமாக எழக்கூடிய எண்ணங்கள். இப்போ நம்ம தவமே பண்றோம்னா ஒவ்வொரு எண்ணங்கள் சில எல்லாம் வருதுன்னு நம்ம அதை உட்காந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோம். தாமாக எழக்கூடிய எண்ணங்களை நெறிப்படுத்துவதற்காக செய்யப்படுவதுதான் நமது இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி. இந்த பயிற்சியை சரியா தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நமக்கு தூய்மை கூட ஆரம்பிச்சிடும். நமக்கு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில கூட எண்ணங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டுச்சுன்னா அதை ஒழுங்குபடுத்தி தீய எண்ணங்கள், அதாவது கெட்ட எண்ணங்கள், தீய எண்ணங்கள் விட கெட்ட எண்ணங்கள் எழாம நம்ம விழிப்போட இருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணம் ஆராய்தல வந்து ரெண்டு கட்டங்கள். ஒண்ணு பாத்தீங்கன்னா தாமா வரக்கூடிய எண்ணங்கள், தாமாக எழும் எண்ணங்கள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாமளா முயற்சி பண்ணி நினைக்கிற எண்ணங்கள். இந்த எண்ணம் ஆராய்தல் செய்யும்போது ரொம்ப நம்ம விழிப்பார் விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு இருக்கிற கர்ம வினை பதிவுல இருந்தா கெட்ட எண்ணங்கள்லாம் தோன்றுதுன்னு நம்ம நம்மளுக்கு நம்ம ஆசானும் சொல்லி கொடுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப நம்ம கூட நம்ம ஆசான் கூடயே இருந்து பயணிச்சுட்டு வந்த குருமார்களும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா சொல்லா இது இப்ப கெட்ட எண்ணங்கள் வந்து சொல்லாவோ செயலாகவோ மாறும்போது அது என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே நம்ம கர்ம வினை பதிவு ஒண்ணு இருக்கு, அது மேல இது திரும்ப ஒரு அழுத்தமான வாழ்க்கை வளமுடன்
மருந்து இருக்கான்னு கேட்டா.
வாழ்க்கை வளமுடன் அந்த பதிவு என்னன்னா திரும்ப இன்னொரு ஒரு அழுத்தமான பதிவா மாறி நம்மளுக்கு ஆஹ் கர்ம வினை பதிவோட மேல மேலும் பதிந்து அடர்த்தியான அழுத்தமான பதிவாக ஆயிருது. இப்போ நம்ம ஒரு கெட்ட செயலை திரும்ப திரும்ப செஞ்சுட்டே வரும்போது என்ன ஆகுதுன்னா, கர்ம வினையோட அழுத்தம் பெற்று அது ரொம்ப வீரியப்பட்ட பதிவாகி நம்ம கருமையத்துல பதிஞ்சிருக்கு. இந்த அழுத்தம் பெற்ற பதிவு விளைவாக வரும் பொழுது ஒட்டு மொத்தமாக தொகுப்பாக ஒரு பெரிய வினை விளைவே கொடுக்குது. அந்த விளைவோட விளைவும் மிக பெரியதாக இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ எல்லாருக்குமே தெரியும் பரோட்டான்றது சாப்பிட வேண்டாம் அப்படின்றது. கோதுமையோட கழிவுல இருந்து கிடைக்கிறது தான் மைதா மாவு. அந்த மைதா மாவை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி நம்மளுக்கும் தெரியும், எல்லாரும் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இன்னும் சில நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பரோட்டா சாப்பிட்றதுல ரொம்ப விருப்பம் அவங்களுக்கு. முதல்ல சாப்பிடும்போது நான் இன்னைக்கு சாப்பிட்டேன் எனக்கு ஒன்றும் பண்ணல, மறுநாள் காலைல பார்த்துட்டு எனக்கு ஒண்ணுமே பண்ணல அப்படிம்பாங்க. ஒன் வீக் கழிச்சு அப்பயும் ஒன்றும் பண்ணலன்னா கண்டினியூஸா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் நாள் ஆனதுக்கு அப்புறம் திடீர்னு வயிற்று வலி அப்படின்னா, வயிற்று வலி டாக்டர்கிட்ட போனா டாக்டர் ஒன்னு சொல்லிடுவாரு, உங்களுக்கு வயிற்றுல ஏதோ ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்பதான் நம்மளுக்கு ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு எல்லாம் சொல்லிடுறாங்களே. சொல்லும் போது அதுல சில விஷயங்கள் உண்மையானதா இருக்கு, சில விஷயங்கள் வேற மாதிரி இருக்குது. ஆனா நம்ம மனுஷன் தானே, நம்மளும் நம்மளுக்கு மனசுல பதியுது என்னது, அந்த தீய விஷயங்கள், அந்த கெட்ட விஷயம். உங்க வயிற்றுல கட்டி இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது வேற மாதிரி இருக்குமோ அப்படின்னு அந்த அந்த மாதிரி எண்ணங்கள்ல தான் போகும். அதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லும் போதும் வந்து நம்ம சொன்னோம்னா கேட்க மாட்டேன்றாங்க சார். கேட்க மாட்டேன்றாங்கன்னது எடுத்துக்க மாட்டேன்றாங்க. அவங்களும் அனுபவிக்கும் போது சில பேர் தெளிஞ்சு வெளியில வராங்க, சில பேர் வந்து அப்பயும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு கெட்ட நம்ம துறந்த அந்த ப பழக்கத்துக்கு தேவையில்லாத கெட்ட இதை வந்து நம்ம வச்சுக்கிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இப்போ உடம்புலயே ஏதாச்சும் ஒரு நோய் வருதுன்னா முதல்ல தெரியவே தெரியாது. அது கொஞ்சம் நாளாகி நம்ம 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 வந்து மனவளக்கலை படிச்சிருக்கோம். முதல்ல வலியாகும், வலி வந்து ரொம்ப நாளாகி வரும்போது அதுவே நம்மளுக்கு நோயாக வருது. அந்த நோயே வந்து கடைசியில கொண்டு மரணத்துல கூட கொண்டு போய் விட்டுரும் அப்படின்னு நமக்கு நம்மளோட அருட்தந்தை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆனா நம்ம எதுவுமே அதை எதையுமே நம்ம வந்து உம் பின்பற்றுறது கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கர்ம வினையோட பதிவுகள்லாம் உடனடியாக வர்றது கிடையாது. காலத்தால விளைவு கண்டிப்பா தரும் அப்படின்றத நம்ம உணரணும் அப்படின்னு சொல்லி நம்ம இறைஞான ஆசிரியர் சொல்லி கொடுத்துருக்குறாங்க, சொல்லி இருக்கிறாங்க நம்மளுக்கு. அதே மாதிரி இந்த எண்ணம் ஆராய்தல் பண்ணும்போது தொடர்ந்து பயிற்சியில இருக்கணும், விழிப்புணர்வோடையும் இருக்கணும், கெட்ட எண்ணமோ சொல்லோ செயலோ வர்றதை தவிர்க்கணும் அப்படின்றதையும் நம்மளுக்கு நம்ம அருட்தந்தை சொல்லி கொடுத்ததை ரொம்ப சிறப்பா நம்மளுக்காக நம்ம இறைஞான ஆசிரியர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சி செஞ்சு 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 வெற்றி வெற்றி பெறுகிறோமோ என்று நம்ம வெற்றி பெறுகிறோமோ அன்று கெட்ட எண்ணங்கள் சொல்லாகவோ செயலாகவோ மாறாமல் நம்மை விட்டு விலகிச் செல்வதை காண முடியும். அந்த விலகி செல்வதையும் வந்து நம்ம சாட்சி பாவனையா இருந்து அதை கவனிக்கணும்
கையில.
அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உம் இந்த வேதாத்திரியம் கற்றவர்கள பார்த்தீங்கன்னா எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை வந்து எல்லாருமே தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். அப்படி செஞ்சுட்டு வரும்போது வெற்றி நிச்சயமா நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்ததா பாத்தீங்கன்னா தோன்றும் கெட்ட எண்ணங்கள் தாமாக விலகி செல்லும் நிலையில் இருப்பவர்கள் மிக மிக சிலராக இருப்பதை ஐயா பதிவு பதிவிட்டிருக்கிறாங்க. இதுல விலகி செல்லும் எண்ணங்களை நம்ம சாட்சி பாவனையா இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணம் ஆராய்தல் பயிற்சியை வந்து தொடர்ந்து ஒரு சிலரே பண்றாங்க அப்படின்னு சொல்லி பண்-, பண்ணிட்டு இருக்கிறாங்க. எதனால அப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணோம்னாலே நம்ம வந்து மனவள கலைஞர்கள் எவ்வளவோ பேர் இருக்கோம். எல்லாரோட எண்ண அலைகளும் நல்ல ஆஹ் நல்ல பாசிட்டிவ் இதா இருக்கும். அப்படி இருக்கும்போது பிரபஞ்சத்துல சீக்கிரமா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்ன சில பேர் தான் அந்த எண்ணம் ஆராய்தல் கரெக்டா பண்றாங்கன்னா அடுத்து என்னன்னா அவங்க அடுத்தடுத்த லெவலுக்கு போறாங்க. எண்ணம் ஆராய்தல் ப்ராப்பரா பண்றதுனால அவங்க என்ன பண்றாங்களாம், வேற அமைப்புகள் எல்லாம் என்ன இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஓஷோவோட அமைப்புலேயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் இதுல போய் இதுல இருந்து அங்க போய் இன்னும் அடிஷ்னலா நிறைய கத்துக்கிறாங்க. இப்ப நம்மளுக்கே தெரியும், நம்ம வந்து இப்ப nanmany ஐயாவோட வகுப்புகள்லாம் நிறைய நல்ல ஆஹ் வகுப்புகள் இப்ப ரெ-, ரெண்டு, ரெண்டு வகுப்புக்கு ஐயா நடத்துனாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஓஷோ கிட்ட இருக்கிற நிறைய நல்ல விஷயங்களையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நம்ம ம-, maharishi அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எல்லா மத இதுல இருக்கிறதையும் அமைப்புகள்ல இருக்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு அதுல நல்ல விஷயங்கள் இருந்தா எடுத்துக்கோங்கன்னு நம்ம, நம்ம vethathiri maharishi ஐயாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த எண்ணம் ஆராய்தல வந்து ஓஷோவோட அமைப்புல எப்படி சொல்லியிருக்காங்க, இரண்டு நிலையில ஆராய்ஞ்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலகட்டம் வரை என் நல்ல எண்ணங்கள் செயல்படுவதாகவே இருப்பது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள் விலகிச் செல்வதை அல்லது வெளியேறுவதை சாட்சி பாவனையாக பார்க்கிறது. நம்ம அருட்தந்தை சொல்லியிருக்கிறாங்க, நம்மளுக்கு தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணங்களை நம்ம நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த எண்ணங்கள் எழுகிறது ஆறு வகையில எழு நம்ம மனசுல தோணுது. ஃபர்ஸ்ட் வர்றது வந்து தேவை, தேவையின் அடிப்படையில், அடுத்து பழக்கத்தின் அடிப்படையில், மூன்றாவதாக சூழ்நிலையின் அடிப்படையில், நான்காவதாக பிறர் மன தூண்டுதலினால், ஐந்தாவது கருவமைப்பினால், ஆறாவது தெய்வீகத்தினால். இப்போ தேவையின் அடிப்படையில், தேவை தேவையின் அடிப்படையில் அப்படின்போது நம்மளுக்கு அர்த்தம் ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு தேவைகள் என்னென்ன, பா நம்ம பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறது, உடல் கழிவுகளின் உந்து வேகம், இந்த மூன்று நாள் ஏற்படுறது தான் தேவையின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணமும் தெய்வீகத்தின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணமும் வந்து நூறு சதவீதம் நல்ல எண்ணமாவே தான் இருக்கும். அது எந்த விதத்திலும் வேற மாதிரி நல்லது இல்லாததா இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்மளுக்கும் நம்மளை உணர வச்சிருக்கிறாரு நம்ம தந்தை. பாத்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம தேவையின் அடிப்படையில் ஏற்படுது இல்லையா எண்ணங்கள், அந்த எண்ணங்களை வந்து நம்ம உடனே நிறைவேற்றிடலாம். ஆஹ் இது தவிர இந்த தேவையின் அடிப்படை இல்லாம மற்றபடி வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒண்ணு ஆஹ் பிறர் மன தூண்டுதல்னால, பழக்கத்தினால, கருவமைப்புனால இந்த மாதிரி வந்து வ வரக்கூடிய எண்ணங்கள். அதே மாதிரி தேவையின் அடிப்படையில் வர எண்ணங்களை நம்ம ஆஹ் உடனே நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு maharishi ஐயா சொல்லியிருக்கிறாங்க. உம் maharishi ஐயா ஆசைக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆசை அப்படின்னு வந்து தேவையின் அடிப்படையில் எழும் எண்ணங்கள் தான் ஆசை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஐயா. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையின் அடிப்படையில் எழும் எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு அறுதிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தேவையினால் வரும் எண்ணங்களும் தெய்வீகத்தினால் வரும் எண்ணங்களும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ஒரே ஒரு வித்தியாசம் எப்படின்னா, எண்ணுகிறவருடைய தேவையின் அடிப்படையில் வந்தால் அது தேவையின் அடிப்படையில் வரும் எண்ணம். இதை தவிர சமுதாயத்தில் இருப்பவர்களுடைய தேவையின் அடிப்படையில் வரும் எண்ணம் தெய்வீகத்தால் வரும் எண்ணம் அப்படின்னு ரெண்டையும் எப்படி நம்மளுக்கு தெளிவா புரியுற அளவுக்கு நம்மளுக்கு ஐயா வந்து விளக்கி சொல்லியிருக்கிறாங்கன்றதை நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் vethathiri maharishi ஐயா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, பிறர் நலம் காக்க தோன்றும் எண்ணங்கள் தெய்வீகத்தால் வரும் எண்ணங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது maharishi யோட எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை அப்படின்றத நம்மளுக்கு நம்மளை யோசிச்சு பார்க்க வைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த மாதிரி தெய்வீக எண்ணத்தை வந்து நம்ம நிறைவேற்றுறது வந்து ஒரு உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அவர் தான் எப்படி எப்படி அந்த உயர்ந்த நிலையை நம்ம அடையலாம் அப்படின்னா, தொண்டு மூலமாகவும் ஈகை மூலமாகவும் தர்மத்து மூலமாகவும் சேவை என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற தொண்டின் மூலம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்வின் நோக்கமாகிய கர்ம வினைகளை முற்றிலுமாக கழித்து இறை உணர்வு பெறுவதற்காக நமது தேவைகளை நிறைவேற்றி உயிரோடு இருக்க வேண்டும். நமது கர்ம வினைகளை கழிக்க வேண்டுமெனில் பிறர் துன்பம் போக்கி அல்லது தேவைகளை நிறைவேற்றி வைக்க வேண்டும். இப்போ இந்த தெய்வீக எண்ணம் அப்படின்னா என்னன்றதுக்கு தெளிவா சிறப்பா விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவை என்பது நமக்காக பூர்த்தி செய்வதை முதலாவதாகவும் பிறருக்கு பூர்த்தி செய்வதை இரண்டாவதாகவும் வச்சிருக்கிறாங்க. அது இப்போ வந்து யாருக்கான ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா இப்போ நம்மெல்லாம் என்ன இப்போ மனவளக்கலையில இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இல்லாட்டி போனாலும் மற்றவங்களுக்கு உதவணும் அப்படின்ற அந்த எண்ணம் உடையவங்க நம்மெல்லாம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையை தவிர பழக்கம், சூழ்நிலை, பிரமரம் தூண்டுதல், கருவமைப்பு, இந்த நான்கு நாளும் வர்ற எண்ணங்களை வந்து எல்லா இடத்துலையுமே அது நல்ல எண்ணங்களாகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை முதல்ல நல்ல எண்ணமா தேவையில்லாத கெட்ட எண்ணமா அப்படின்றத பிரிச்சு பார்த்து நல்ல எண்ணமா இருந்ததுன்னா அதை நிச்சயமா நிறைவேற்றி தரலாம். தேவையில்லாத எண்ணம் அதை வந்து நம்ம வந்து அதை செய்யாம விட்டுறலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பழக்கத்தினால வர்றதுன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த காஃபி குடிக்கிறது, அந்த மாதிரி ஆஹ் அதிக ருசியான உணவு வகைகளை சாப்பிட்றது, அப்புறம் நிறைய நேரம் இந்த டிவி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் பண்றதெல்லாம் வந்து பழக்கத்தின் அடிப்படையில் வர்றது. இதுல சில தேவையில்லாத பழக்கங்கள்லாம் இருக்கு அப்படின்னா நம்மளே யோசிச்சு பார்த்து நம்ம ஆஹ் என்ன மாறாய்தல் பண்ணும்போது நிச்சயமா அதெல்லாம் தேவையில்லாத பழக்கம்னு விலக்கி விட்டுருவோம். அதே மாதிரி ஆஹ் இப்போ நம்ம இந்த நம்ம நம்ம நம்மளோட அமைப்புல நம்ம உடற்பயிற்சி பண்றோம். யாரான ஒருத்தர் இன்னைக்கு நான் டெய் நான் தொடர்ந்து நான் உடற்பயிற்சி பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஆரோக்கியத்துக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு நாள் பண்ணலாட்டி போனா கூட என்னால ஆஹ் அன்னைக்கு நல்லாவே இருக்காது அப்படின்னு வந்து நான் நான் பார்த்த வரைக்கும் என்னோட இந்த நம்ம நண்பர்கள் குழுவெல்லாம் இருப்போம்ல, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டு வர்றாங்க. பயிற்சி ப அவங்க பண்றதுனால பார்த்தீங்கன்னா மற்றவங்களையும் பண்ண வைக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்மளும் பண்ணிட்டு நம்ம பண்ணும்போது நம்மளை பார்த்து மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு ஊக்கம் ஏற்படும் அவங்களுக்கு. இப்போ நான் என்னோட சொந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அருத்தனையோட ஆஹ் நம்ம மனவளக்கலையில ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ள வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் தொடர்ந்து பயிற்சி பண்ணிட்டே வந்தேன். எனக்கு சொல்லி கொடுத்த என்னோட ஆசிரியரே சொன்னாங்க, என்னம்மா காயக்கல்பம்லாம் ரெகுலரா பண்ணிட்டு வர போல் இருக்கு அப்படின்னாங்க. நான் எனக்கு என்னன்னா அந்த டைம்ல எனக்கு இருந்த பெரிய ஒரு பிரச்சனை கர்ப்பப்பையில ஃபைப்ராய்ட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஃபைப்ராய்ட்ஸ் இருக்கு, இது யூட்ரஸே உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சொன்னப்ப நான் எங்க மாமா கிட்ட, அவர் டாக்டர், அவர்கிட்ட போய் கேட்டப்ப அவர் சொன்னாரு, நீ ஹோமியோபதி இதுக்கோ இல்லை யோகாசனத்துக்கு ஏதாச்சும் நீ அந்த மாதிரி பண்ண, நீ அலோபதிக்கு போகாத, யூட்ரஸை ரிமூவ் பண்ணாத அப்படின்னு சொன்னார் அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக தேடி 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 கிடைச்சது எனக்கு இந்த நம்மளோட மனவளக்கலை. மனவளக்கலைக்கு வந்ததுக்கு அப்புறம் காயக்கல்பம் பண்ண ஆரம்பிச்சேன், ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சேன். நான் இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து யூட்ரஸை ரிமூவ் பண்ணல, நல்ல ஆரோக்கியமா இருக்கிறேன். எனக்கு அதுக்கு நம்மளோட maharishi யோட பயிற்சி தான் எனக்கு துணையா இருக்குது. இப்பயும் நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறேன். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்க, கே ஏதாவது எனக்கு இந்த மாதிரி இருக்குமா, எனக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லை அப்படிலாம் சொன்னாங்கன்னா உடனே நம்ம பயிற்சி வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவங்களும் பயிற்சி பண்ணி நிறைய பேர் இதுல நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கொடுத்துருக்குறாரு நம்ம வந்து. அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம வந்து நம்மளும் உபயோகிச்சு அதனால வர்ற நல்ல பயன்களை அடைஞ்சிட்டு மற்றவங்களுக்கும் அதை வந்து சொல்லிக் கொடுக்கும்போது நிச்சயமா ஒரு நாள் செய்ய ரெண்டு நாள் செய்யாம இருந்தாங்க வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, என் பொண்ணு டெய்லி என்னை பாப்பா பார்த்துட்டு அவ பண்ண ஆரம்பிச்சா. அவளுக்கும் இஷ்யூ இருக்குது, இந்த இது இர்ரெகுலர் பீரியட்ஸ். அவளும் பண்ண ஆரம்பிச்சா, அவளுக்கும் ரெகுலர் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நல்ல எண்ணங்கள் உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல திரைப்படங்கள்ல கூட நல்ல விஷயங்களை நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இப்போ வந்து எல்லாரும் காசு மேல போயிட்டனால வந்து இப்போ ஒரு படத்தை எடுக்கணும், கூட்டம் வருதா, அதனால நம்ம காசு சம்பாதிக்கிறோமோ அந்த மாதிரி எண்ணத்துல போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த காலத்துல பாத்தீங்கன்னா, அந்த காலம் அப்படின்றத விட ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல புத்தகங்கள்லாம் நிறைய கிடைச்சது நம்மளுக்கு. ஆஹ் அந்த புத்தகங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்ல கருத்துக்கள் நிறைய இருந்தது. நல்ல கவிஞர்கள் நிறைய நிறைய அந்த எழுத்தாளர்கள் அவங்களோட புக்கை, அதனால நம்ம வந்து இப்ப நம்மளுக்கு கிடைக்கலன்னு வருத்தப்பட வேண்டாம். அவங்களோட பழைய அந்த எழுத்தாளர்களும் சரி கவிஞர்களும் சரி அவங்கெல்லாம் கொடுத்துட்டு போன அந்த புத்தகங்கள் எல்லாம் இப்பயும் நம்ம லைப்ரரிக்கு போனோம்னா நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நம்மளை நல்லா வளர்த்துக்கலாம். maharishi சொன்ன மாதிரி நம்ம வந்து விதையை விதைச்சிடலாம், அது முளைச்சி வரும்போது அது வரட்டும். கிடைக்கிற நம்மளுக்கு கிடைக்கிற நம்மளுக்கு இருக்கிற இந்த சில நாள் சில இல்லை நிறைய வாய்ப்புகளை, நல்ல வாய்ப்புகளை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஹ் பிறர் மன தூண்டுதலை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். பிறர் மன தூண்டுதலால வந்து சில பேர் நல்லவங்களா இருப்பாங்க. நல்லவங்களான்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா ஒருத்தர் நாலு பேர் குடிக்கிறாங்கன்னா ஒருத்தர் வந்து குடிக்காம இருப்பாரு. பட் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஒருத்தருக்கும் சும்மா டேஸ்ட் பண்ணி பாருடா அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அதுல வாந்தி வந்து திரும்ப அந்த பக்கமே போகாதவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் அதுக்கு அடிமையாறவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இதுல வந்து நல்ல விஷயங்களா இப்ப படிக்கிற பசங்களா இருக்கிறாங்கன்னா நம்ம அடுத்த லெவல்ல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு சேர்ந்து உட்கார்ந்து அதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா நல்ல விஷயம். அப்படி இல்லாம வேற கெட்ட விஷயத்துக்கு போறாங்கன்னா அதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். அடுத்த கரு அமைப்பினால் ஏற்படுற விஷயம், ஏற்படுற எண்ணங்கள். ஆஹ் maharishi ஐயா சொல்றாங்க, நல்ல விஷயங்கள் எல்லாம் ரகசியமா வச்சுக்க கூடாது.
அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க அவங்க நம்மளுக்கு. நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய நிலையில் இருப்பவரிடம் சென்று நாம் கூறித்தான் ஆக வேண்டும். அதே மாதிரி அருட்தந்தை கூட எந்த ஒரு விஷயத்தையும் ரகசியமா வைத்திருந்ததில்லை. தான் அறிந்த அனைத்தையும் அனைவருக்கும் கூறிவிடுவார். இது ரொம்ப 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 உண்மையான விஷயம். இப்ப அவரு அவர் நம்மளுக்கு அவர் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போனால்தான் நம்ம வந்து நல்ல இவ்வளவு ஆரோக்கியமா நல்ல எண்ணங்களோட ஆஹ் நல்ல ஒரு சூழல்ல நம்மெல்லாம் இருக்கிறோம். அதுக்கு ஒரு பெரிய அத்தாட்சி அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பழக்கம், சூழ்நிலை, பிறர் மனம் தூண்டுதல், கருவமைப்பு இவை நான்கின் அடிப்படையில் வரும் எண்ணங்கள். நல்ல எண்ணங்களை எண்ணங்களை விட கெட்ட எண்ணங்கள் தான் நிறைய இருக்கு. இப்போ பழக்கத்தினால் வரும் எண்ணங்களை மாற்ற வேண்டும். என்னென்ன பண்ணா நம்ம இதெல்லாம் மாற்றிக்கலாம், அந்த நாலு எண்ணங்களையும் நல்ல எண்ணங்களா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து சூழ்நிலையால் எழும் எண்ணங்களில் இருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஆஹ் கெட்ட பழக்கத்துல நம்மளை அடிமைப்படுத்துறாங்கன்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நம்ம பார்க்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா பிறர் மனம் தூண்டினாலும் நம்ம வந்து அந்த இடத்துல இப்போ நம்மளால ஒரு பொருள் வாங்க முடியாது, ஆனா கூட இருக்கிறவங்க வந்து இதை வாங்கிக்கோ, நீ வாங்கு, நீ வாங்கு, நீ வாங்கினீன்னா உனக்கு லைஃப்ல எப்படி இருப்ப, நீ உன் லைஃப் உன்னோட ஸ்டேட்டஸ் எல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுது, மேல அப்கிரேட் ஆகி வரும், அந்த மாதிரிலாம் சொல்லி தருவாங்க. ஆனா நம்மளால வந்து அந்த நேரத்துல கடன் வாங்கி பண்ண முடியாது. ஆனா அவங்க சொல்றாங்கன்றதுக்காக பண்ணோம்னா அனுபவிக்க போற கஷ்டங்கள் எல்லாம் நாம தான் அனுபவிக்க போறோம். அது நம்மளுக்கு வேண்டாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஞானியர்கள் எல்லாருமே வந்து நல்ல விஷயங்களை தான் நம்மளுக்கு நிறைய சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இந்த சமுதாயத்துல வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கஷ்டப்பட்ட ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளுக்கு இப்ப நம்ம இறைஞான ஆசிரியர் கொடுத்துருக்கிற அந்த எடுத்துக்காட்டையே நான் எடுத்துக்கிறேன், ஆதிசங்கரர். ஆதிசங்கரர் வந்து நல்ல விஷயங்களை தான் நிறைய சொன்னாரு. சொல்லி கொடுத்தா அவரை அந்த சமுதாயம் என்ன பண்ணுச்சா, விரட்டி அடிச்சிச்சு. இங்க இருந்து அவர் சொந்த ஊர்ல இருந்து திருவாரூருக்கு விரட்டி விரட்டி அடிச்சிச்சு. அங்கிருந்து ஒவ்வொரு ஊரா போய் கடைசியில அவர் வந்து இமயமலைக்கு வரைக்கும் போயிட்டார். இப்போ நம்மளுக்கு இருக்கிற ஆறு வகையான எண்ணங்கள்ல தேவையின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணமும் தெய்வீகத்தின் அடிப்படையில் எழக்கூடிய எண்ணத்தையும் நம்ம நிச்சயமா வந்து தொடர்ந்து நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டே வரும்போது நம்ம வாழ்க்கையை நிச்சயமா அது உயர்த்தும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பை எனக்கு நல்கிய தமிழ் ஆனந்த யோகத்திற்கும் இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கும் நாற்காலி அம்மா அவர்களுக்கும் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைத்து அன்பர்களுக்கும் இது நேரம் வரை இதை செய்த அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
சோறு வேண்டாம்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன்.